தாய்மானவர் வணக்கம். இப்போ நம்ம கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் இருக்கிறோம். ஐயா பேர் மாயவன். ஐயாவை பற்றிய செய்தியை கடந்த 2 தினங்கள் முன்பு நம்ம பதிவு செய்திருந்தோம். ஐயா பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருடத்துக்கு முன்பு மனைவி இழந்தவர். கடந்த 4 மாதங்கள் முன்பு சுகர் அதிகமான காரணத்தினால் ஐயா மதுரை அரசு மருத்துவமனையில் கால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ஒரு கால் எடுத்திருக்குது. ஐயாவோட உணவு தேவைக்காக நம்மகிட்ட உதவி கேட்டிருந்தாரு. ஐயாவுக்கு ஒரே ஒரு மகன் இருக்காரு. அந்த மகனும் ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் சரியா விவரம் இல்லாத பையனை போல இருக்காரு. நம்ம சங்கமம் குடும்பத்தின் தாய்மானவர், சங்கமம் அறக்கட்டளையின் செயலாளர் திரு யோகபால் ராஜா அவரின் உதவியுடன் ஐயாவுக்கு உணவுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கான அரிசி மற்றும் மளிகை பொருள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். இதற்காக கரம் கொடுத்து உதவிய திரு யோகபால் ராஜா மற்றும் அவர் குடும்பத்திற்கு நம்ம சங்கமும் அறக்கட்டளை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேற்கொண்டு ஐயாவுக்கு நம்ம மாதாந்திர மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை பெறுவதற்கும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலரிடம் பேசியுள்ளோம். கால் எடுத்து 4 மாதம் தான் ஆயிருக்கிறதுனால குறைந்தபட்சம் 6 மாதம் ஆயிருந்தா தான் மாற்றுத்திறனாளி அட்டை போட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஐயாவுக்கு இன்னும் 2 மாதம் கழித்து நம்ம மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை பெறுவதற்கான அனைத்து முயற்சியும் நம்ம மேற்கொள்வோம். மேற்கொண்டு சங்கமம் அறக்கட்டளையின் ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் கரம் கொடுத்து உதவி கொண்டிருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.